ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால varahimatrimony.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீமாத்ரே நமக. இந்த ஆடி அமாவாசை ரொம்ப ஒரு சிறப்பானது. அன்னைக்கு வந்து இறந்தவங்களுக்காக நம்ம விரதம் இருப்போம், புண்ணிய சேத்திரங்கள் போவோம், எல்லாமே பண்ணுவோம், சித்தர்கள் வழிபாடு செய்வோம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கண்டிப்பாக எல்லாரும் செய்யணும்னு நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, கோ பூஜை, பசுவை வணங்குவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த ஆடி அமாவாசை என்று நம் முன்னோர்கள் செய்த பாவங்கள், நம்ம வழி வழியாக செஞ்ச பாவங்கள், நம் முற்பிறவியில் செய்த பாவங்கள், கர்மாக்கள் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி இந்த கோ பூஜைக்கு உண்டு. அதாவது பசுவை வணங்குவதால் நம் பாவங்கள் நீங்கும். அதே மாதிரி கோ தானம் பண்ணால் ரொம்ப விசேஷம். அமாவாசை அன்னைக்கு கோ தானம், பசு வாங்கி கோயிலுக்கு கொடுக்கறது ரொம்ப புண்ணியம். அல்லது பசுவுக்கு ஏதாவது உங்களால் முடிந்த ஒரு தீவனங்கள், ஒரு அருகம்புல், அகத்திக்கீரை, வாழைப்பழம், இந்த மாதிரி பசுவுக்கு கொடுத்து அந்த பசுவை தொட்டு கும்பிட்டீங்கன்னா கோடி புண்ணியங்கள்னு சொல்லுவாங்க. குறிப்பாக பெண் சாபங்கள், ரெண்டு தடவை தாலி கட்டியிருப்பாங்க தாத்தா பாட்டி யாராவது பெண் சாபங்களுக்கு உட்பட்டிருப்பாங்க, பெண்ணை கொன்றிருப்பாங்க, கர்ப்பமுற்ற பசுவையோ கர்ப்பமுற்ற நாகத்தையோ கர்ப்பமுற்ற பெண்ணையோ துன்புறுத்தினால வர பாவங்கள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பாவங்கள் நீங்குவதற்கு அமாவாசை என்று பசுவுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்து இந்த பசுவை தொட்டு வணங்கலாம். அல்லது அருகம்புல் வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். இந்த அகத்திக்கீரை எதுக்காக வேண்டி பசுவுக்கு கொடுக்குறோம்னா, சனியோட தாக்கங்கள் நீங்கும். யாருக்காவது ஏழரை சனி நடக்கு, அஷ்டம சனி நடக்கு, அர்த்தாஷ்டம சனி நடக்கு, கண்ட சனி நடக்கு, விரய சனி நடக்கு, ஜென்ம சனி நடக்கு, பாத சனி நடக்கு, இப்படி என்ன விதமான சனியால் தொந்தரவு, இல்லை சனி தசை சனி புத்தி நடக்கு அப்படின்னாலும் இந்த சனியால் வர பாதிப்புகள் நீங்குவதற்கு அகத்திக்கீரை கொஞ்சம் போல வாங்கி பசுவுக்கு கொடுக்கணும். அதுவும் நாட்டு பசுவுக்கு கொடுத்தா ரொம்ப விசேஷமானது. பசுவுக்கு உணவு கொடுத்து அந்த பசுவோட பின் முதுகை நம்ம தொட்டு வணங்கும் போது மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அனுகிரகம், கிருபா கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் என் அன்பான வேண்டுகோள், இந்த ஆடி அமாவாசை அன்று கண்டிப்பாக பசுவுக்கு உணவு கொடுத்து இந்த பசுவை வணங்குங்க, கோ பூஜை செய்யுங்க, கோ தானங்கள் செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்யக்கூடிய அந்த பூஜைகள் உங்களுக்கு மிகச்சிறந்த புண்ணியத்தை தரும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோரும் ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த ஆடி அமாவாசை அன்று பசுவுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.